என்னங்க பண்ணுறாங்க இந்த பாட்டியம்மா? ஆ, தோசை மாவு எடுத்து தோசையை ஊற்றுறாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி சட்டி குப்பரையிலேருந்து எடுத்து இட்லி சட்டியை கவுத்துனாங்க, எடுத்து பாத்திரத்தில் வச்சாங்க. அடுத்து இட்லி ஊற்றுனதை எடுத்து வெளியே தூக்கி வைக்கிறாங்க. அடுத்து தோசை திருப்பி போடுறாங்க. அடுத்து காய்கறி வெட்டுறாங்க. அடுத்து சப்ளை பண்ணுறவங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அடுத்து காப்பி ஆற்றுறாங்க. சொல்லும் போது எனக்கே அடுத்தடுத்து மூச்சு வாங்குதேங்க. இவங்களுக்கு எண்பத்தோரு வயசு ஆச்சாங்க. பதினெட்டு வயசு கிடையாது பாட்டி, உங்களுக்கு எண்பத்தோரு வயசு. ம் உண்மையிலேயே ம் இந்த பாட்டியை, அதாவது ஒரு சாதாரண சின்ன வேலை செஞ்சாலே கை நடுங்குது. ம் பதினாறு வயசு பிள்ளைங்களுக்கு இந்த பாட்டி எப்படி வேலை செய்கிறாங்க பாருங்க. சூப்பர் பாட்டி.